நிலாச்சோறு சாப்பிடலான்னு ஒரு சூப்பர் பிளானுங்க. வீக்கெண்ட் ஆச்சே, சாட்டர்டே சண்டே வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும்? ஃப்ரைடே ஈவினிங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம், குழந்தைங்க குஷியா சாப்பிடட்டும் அப்படின்னு. நிலாச்சோறு சாப்பிடலான்னு சொன்னதும் சொன்னேன். ஈபிக்கு எப்படி தான் தெரிஞ்சுதோ, நீ நிலா வெளிச்சத்திலே இருட்டோட இருட்டா சாப்பிடு, உன் வீட்டுக்கு எதுக்கு கரண்ட்னு சொல்லி கரண்டே பிடுங்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ரைட்டு, போட்ட பிளானை நம்ம சொதப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருட்டோட இருட்டா செல்போன் லைட்லையும் டார்ச் லைட்லையும் ஒரு வழியா ஒன் பாட் அரிசி பருப்பு சாதத்தை ரெடி பண்ணிட்டேன். செம்ம கும் இருட்டு, அங்க இங்க ஒன்னு ரெண்டு லைட் வெளிச்சம் தெரிஞ்சது. எப்படியும் நம்ம தெருவுக்கு கரண்ட் வந்துரும்னு ஒரு ஹோப் இருந்தா கூட சட்டி குண்டானெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரே பாத்திரத்துல எல்லாருக்கும் வேணுங்கிற சோறு வெஞ்சனத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப டப்பார்னு கரண்ட் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, சமைக்கிறப்ப தான் கரண்ட் தேவைப்பட்டது. ஏன்னா என்ன போட்டு சமைக்கிறோன்றதே ஓரளவுக்கு கண்ணு தெரியாம இருக்கிற லைட்டு வெளிச்சத்துல இது அதுன்னு போட்டு எப்படியோ ஒரு அரிசி பருப்பு சாதத்தை ரெடி பண்ணியாச்சு. ஆனா சாப்பிட்றப்ப நம்ம ஆல்ரெடி நிலா வெளிச்சத்துல சாப்பிடலான்னு மைண்ட் ஃபிக்ஸ் ஆனதால வீட்டுக்குள்ள என்னதான் பளிச்சுன்னு இந்த டியூப்லைட் மின்னி மின்னி எரிஞ்சாலும் நமக்கு அது இப்ப தேவைப்படல. எடுத்த காரியத்தை பாதியிலே கைவிட்டா நல்லாவா இருக்கும்? அதனால குண்டானை எடுத்துக்கிட்டு குட்டீசுங்களை கிளப்பிக்கிட்டு சாப்பாடை ஊட்டுறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன். என்னவோ தெரியலங்க, இந்த கரண்ட் போனாவே படாபடுத்தி பஞ்சரான மாதிரி ஒரு ஃபீல். என்ன ஒரு ஃபீலா இருந்தாலும் நிலாச்சோறு இன்னைக்கு செம்ம தூளு. நீங்க நிலாச்சோறு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.